தமிழக வெற்றிக்கழக கொடி அறிமுகம் செய்ததை முன்னிட்டு பொன்னேரி தொகுதி சார்பில் பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கி நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. சென்னை பனையூர் தமிழக வெற்றிக் கழகத்தின் கொடியை கழக தலைவர் விஜய் அவர்கள் அறிமுகம் செய்ததை முன்னிட்டு திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி தொகுதி பொறுப்பாளர் சிலம்பரசன் தலைமையில் கழக நிர்வாகிகள் ஊர்வலமாக வந்து அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கப்பட்டது. பின்னர் பொன்னேரி அடுத்த பரிக்கப்பட்டு கிராமத்தின் சார்பாக பொன்னேரி தொகுதி பொறுப்பாளர் சிலம்பரசன் அவர்கள் தலைமையில் தொகுதி நிர்வாகிகள் முரளி, பாரத், மதன், கோபி முன்னிலையில் தளபதி அவர்களின் திருவுருவ வரைபடம் திறந்து வைத்து தமிழக வெற்றிக்கழக கொடியை ஏற்றி இனிப்பு வழங்கி துப்புரவு தொழிலாளர்களுக்கு புடவை, கையுறை மற்றும் பாதுகாப்பு சட்டை வழங்கப்பட்டது. குமரன், சரத், விக்னேஷ் ஏற்பாடு செய்த நிகழ்ச்சியில் உடன் கிளை நிர்வாகிகள் அஜித், கார்த்திக், அன்பரசன் மற்றும் தமிழக வெற்றிக்கழக ஒன்றிய, நகர கிளை மற்றும் மகளிர் அணி நிர்வாகிகள் பலர் உடனிருந்தனர்.
என்ன கூடண்ணா? ஆமாண்ணா, அது கரெக்டாக அவர் பேசும்போது இல்லை, லைவ்லேயே டிஸ்டர்பன்ஸ்ண்ணா. அரை மணி நேரம் பிளாக்கு.